ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் சட்டமன்ற வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திமுக சார்பில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. ஆலங்குடி தொகுதியில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சராகவும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருந்துள்ளார். ஞான இளங்கோவன் திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பதவி வகித்து வரும் இவர் கடந்த முறை போட்டியிட விருப்ப மனு அளித்தும் வாய்ப்பு வழங்கப்படாததால் இந்த முறையும் வாய்ப்பு கேட்டுள்ளதாக பேசப்படுகிறது. அதிமுகவை பொறுத்தவரை மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளராக இருந்து வரும் தர்மதங்கவேல் களம் காண்பார் என கூறப்படுகிறது. இவர் கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். குழ சண்முகநாதன் அரியலூர் ஜமீன் பகுதியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துள்ளார். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டில் அமமுக மாவட்ட செயலாளராக இருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என அவரது ஆதரவாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதேபோல் புதுக்கோட்டை மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளராக செயல்பட்டு வரும் விமலிற்கு வாய்ப்பு கிடைக்கும் என சிலர் கருதுகின்றனர். இவர் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவராகவும் இருந்துள்ளார். காங்கிரஸ் சார்பில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக செயல்பட்டு வரும் மணிகண்டன், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட ஓபிசி பிரிவு தலைவர் ஆனந்தன் ஆகியோர்களில் ஒருவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு என பொதுமக்கள் சார்பில் கூறப்படுகிறது. பாஜகவை பொறுத்தவரை பாஜக புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவராக செயல்பட்டு வரும் ஜெகதீசன், பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் பிரபாகரன் ஆகியோரில் ஒருவருக்கு களம் காண வாய்ப்பு கிடைக்கும் என அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. முதல் முறையாக களம் காணும் தவெகவில் ஆலங்குடி தொகுதி பொறுப்பாளர் சிவனேசன், திருவங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆதி அரங்குளவன், தெற்கு மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சூர்யா ஆகியோர்களில் ஒருவருக்கு வாய்ப்பு கிட்டும் என கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏற்கனவே ரா ராஜாராம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளதால் அவர்தான் களம் காண்பார் என்பது உறுதியாகிவிட்டது. இவர் நாம் தமிழர் கட்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகிறார்.